Edappadi Palaniswami அவர்கள் கொடுக்கிற நெத்தி அடி பதில், இதுக்கப்புறம் வாயை தொறப்பீங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு செய்தியாளர் சந்திப்புல சரியான பல்பு கொடுக்குறாரு. அதுதான் இந்த வீடியோ ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்கலாம்.
இன்றைய தினம் நேரு சகோதரர் மற்றும் அவருடைய சார்ந்த நிறுவனத்தில் ரெய்டு நடத்திட்டு ஒரு கேள்வியாக யாரை கேட்கலாம்? திமுகவை சார்ந்த எந்த நிறுவனத்திலாவது இப்படி நடைபெற்ற சம்பவத்தை ஒரு கேள்வி வரை
நான் முன்னாடி சொன்ன மாதிரி அதிமுகவுல ஒரு மீட்டிங், ஒரு பிரஸ் மீட் நடக்குது அப்படிங்கும் போது edappadi பழனிசாமி முன்னாடி நின்று பேசிட்டு இருக்காரு. இதுல ஏங்க திமுக வந்து ஸ்டாலின் போலயே, மோடி அவர்களை பார்க்க நீங்க ஏன் போல, அவர் மு க ஸ்டாலின் ஏன் அங்க போல அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாத பல கேள்விகள் அவர்கிட்ட கேட்கப்படுது. இந்த மாதிரி ஒரு விஷயம் அங்க நடந்துகிட்டு இருக்கும்போது டப்புன்னு ரீசெண்டா கூட ஒரு பயங்கர காண்டாயிட்டு எல்லாம் கேக்குறீங்க, நானும் பதில் சொல்றேன், தேவையில்லாத கேள்வி, அதாவது நம்ம காமெடி வர மாதிரி நீ புடுங்கிறது பூராவுமே தேவையில்லாத ஆணிதான் அப்படிங்கிற மாதிரி கேட்கிற கேள்வி ஃபுல்லாவே தேவையில்லாத கேள்விதான் கேக்குறீங்க, நானும் பதில் சொல்றேன், எல்லாத்தையுமே வந்துட்டு இப்ப ஆட்சி பண்ணிட்டு இருக்கிற முதலமைச்சர் பத்தியும் சொல்றேன், எல்லாத்தையும் தெள்ள தெளிவா சொல்றேன். அதை மட்டும் சும்மா இப்படி போட்டு காட்டிட்டு அப்படியே விட்டுடுறீங்க. அதை போட்டு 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 தெளிவா காமிச்சாதானே பாதியை கட் பண்ணிடுறீங்க. அதை காமிச்சீங்கன்னா தானே மக்களுக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறது புரியும், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பயங்கரமா ஃபயர் பண்ணி விட்டாரு. சரி அது போதும் அப்படின்னு பார்த்தா சடனா வந்துட்டு திமுக சார்ந்த நேரு இருக்கிறாருல்ல, அவரு வீட்டுல வந்து இடி, அவங்களோட சொந்தக்காரங்க வீட்டுல இடி ரைடு அப்படின்னு சொல்லிட்டு டோட்டலா அப்படியே வந்து இடி, அதாவது அமலாக்கத்துறையே பாம்பு மாதிரி திமுகவை சுத்தி வருதோ அப்படிங்கிற மாதிரி ஒரு டாக்கும் இப்ப சமூக வலைதளங்கள்ல போய்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி அவங்க வீட்டுல ஒரு ரைட் நடக்குது அப்படிங்கும்போது அதை பத்தி ஏன் நீங்க எந்த கேள்வியும் கேட்க மாட்டேங்கிறீங்க? முதலமைச்சர் கிட்ட போங்க, துணை முதலமைச்சர் கிட்ட போங்க, அவங்க சார்ந்து இருக்கிற மக்கள் கிட்ட கேளுங்க, ஏங்க இந்த மாதிரி ரைட் நடக்குது, என்ன விஷயம், என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு கேட்க தைரியம் இருக்கா? மு க ஸ்டாலினை போய் ஸ்ட்ரெயிட்டா கொஸ்டின் பண்ண உங்களுக்கு தைரியம் இருக்கா? 1000 கோடி ஊழல் நடந்துச்சு, அதுல போய் இது ஏன் இப்படி நடந்துச்சுன்னு யாராவது வாயை திறந்தீங்களா? யாராவது கேட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க அப்படின்னு சொல்லிட்டு செம்ம விளாசிடுறாரு. அண்ட் கொஞ்சம் கொஞ்சம் மாசங்களுக்கு முன்னாடியில இருந்தே பாத்தீங்க அப்படின்னா இந்த டாஸ்மாக் துறையை பத்தி மொத்தமா வந்து இதெல்லாமே அப்படியே அமல்படுத்தப்பட்டு அப்படியே சிறப்பா போய்கிட்டு இருக்கு. இந்த குடிப்பழக்கத்தினால நிறைய பேர் வந்து போதை ஆசாமியா ஆயிட்டு குடும்பம் மொத்தத்தையும் வந்து இழந்துட்டு இருக்காங்க. இந்த வகையில இது அப்படியே தடை செய்யப்படுமா, கொஞ்சம் கொஞ்சமா நிவர்த்தி பண்ணப்படுமா அப்படின்னு சொல்லிட்டு கனிமொழி கிட்ட கேட்கும் போது வாயவே திறக்காம அவங்க சல்லுன்னு கிளம்பிட்டாங்க. ஏன்னா சில போன போன அவங்களுடைய வாக்குறுதிகள் கொடுக்கறதுக்கு முன்னாடியும் ஒரு ஒரு டைம் போராட்டம் பண்ணும் போதும் அப்போல்லாம் வந்து வேற ஆட்சி காலம் இருக்கும்போது இப்போ வந்து டோட்டலா டாஸ்மாக் அப்படிங்கறதே இருக்கக்கூடாது, மதுபான ஆலைகள் இழுத்து மூடணும், நாங்க வந்தோம் அப்படின்னா முதல் வேலை நீட்டை வந்து ரத்து பண்ணிடுவோம், அமலாக்கத்துறையெல்லாம் சாரி அமலாக்கத்துறை கிடையாது, இந்த பானங்கள் மதுபானங்கள் எல்லாத்தையுமே ஒழிச்சிருவோம், யாருக்கும் எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது, தமிழகத்துல படிப்படியா அதெல்லாம் குறையும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது எங்க போச்சு? இன்னும் உங்களுடைய ஆட்சி காலம் முடிய போற இந்த சுச்சுவேஷன்ல நெக்ஸ்ட் ஆட்சியில நீங்க வருவீங்களோ வேற யார் வருவாங்களோ தெரியாது. ஆனா நீங்க சொன்ன உறுதிகள் எங்க, வாக்குறுதிகள் எங்க அப்படிங்கறத மக்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கா கேட்டுட்டு இருக்காங்க. அண்ட் இந்த விஷயம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை ப்ளீஸ் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நிறைய விஷயங்கள் பேசலாம். அண்ட் நிகழ்கால நிகழ்வுகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.